தமிழ் அஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்க்க எளிய பரிகாரம் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், இதனால பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் அஸ்ட்ரோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் அஸ்ட்ரோ சேனல் நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். இது வரைக்குமே என்ன செஞ்சுமே ஒன்று சேராத கணவன் மனைவி கூட இந்த பொருளை சேர்த்து வச்சு வந்தீங்கன்னா அவங்க ஒன்று சேர்ந்துடுவாங்க. பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்க்க இதை விட எளிய பரிகாரம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப ஆத்மார்த்தமான உறவுங்க. வேறு எந்த உறவுகளுக்கும் இல்லாத ஒரு நெருக்கம், புரிதல், அன்பு, பாசம் அப்படின்னு அனைத்து உறவுகளையும் ஒரே இடத்துல செலுத்த முடியும் அப்படின்னா அது இந்த கணவன் மனைவி உறவுக்குள்ள மட்டும்தாங்க. அந்த உறவுல பிளவு ஏற்பட்டா அதன் பிறகு அந்த குடும்பம் தலைத்து வாழ்வது என்பதே முடியாது. இந்த பிரிவின் பாதிப்பு ஆண் பெண் இருவருக்குமே சமமானது தாங்க. அப்படி பிரிந்த உறவு மீண்டும் இணைந்து மகிழ்ச்சியாக வாழ மிகவும் எளிமையான பரிகார வழிகள் நமக்கு உண்டுங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். ஆண் பெண் இருவருமே திருமணம் அப்படிங்கிற பந்தத்துக்குள்ள நுழையும் போது ஆசையுடன் தான் தொடங்குவாங்க. நாளடைவில் சின்ன சின்ன காரணங்களுக்காகவும் விட்டு கொடுக்காமல் மூன்றாவது நபர் சொல்லும் பேச்சை கேட்டும் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். இந்த உறவின் மையப்புள்ளியே புரிதலும் விட்டு கொடுத்தலும் தாங்க. அதைத்தான் நம் பெரியவர்கள் அழகாக சொல்லி வைத்தார்கள். விட்டு கொடுப்பவர் வாழ்க்கையில் என்றும் கெட்டு போவதில்லை. இதை புரிந்து கொண்டாலே உறவுக்குள் பிரிவே இருக்காது. பிரிந்த பல பேரின் கதையை கேட்டால் ஏதோ ஒரு சிறிய காரணமாகத்தான் இருக்கும். இதில் விட்டு கொடுப்பது யார் என்று ஈகோவே பெரும்பாலும் பிரிந்த உறவுக்குள் மீண்டும் சேராமல் இருக்க காரணம். இப்படி சூழ்நிலையால் பிரிந்தவர்கள் மீண்டும் சேர இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சுவாங்க. நிச்சயம் உங்களை பிரிந்த உறவு உங்ககிட்ட வந்து சேரும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு மூன்று பொருள் மட்டும் தேவைங்க. அது வேப்பங்குச்சி, அரசக்குச்சி, மஞ்சள் நூல். இந்த குச்சிகளை சம அளவில் இருக்கிறத போல எடுத்துக்கோங்க. அது சாதாரணமாக அனைத்து இடங்கள்லையுமே கிடைக்குங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா இந்த இரண்டு குச்சியையும் நாட்டு மருந்து கடைகள்ல தாராளமாக கிடைக்கும். அதாவது இந்த வேப்பங்குச்சி நமக்கு எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். இந்த அரசங்குச்சி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மஞ்சள் நூல் வந்து உங்களுக்கு கிடைக்க கிடைக்கும். மஞ்சள் நூல் கண்டு வாங்கிக்கோங்க.
நாட்டு மருந்து கடைகள்ல இல்லைன்னா அந்த வேப்பங்குச்சியும் கூட கிடைக்குங்க. இப்போ இந்த இரண்டு குச்சிகளையும் வாங்கி வந்து உங்க வீட்டில் பூஜை அறையில வைத்து இந்த குச்சிகளை மஞ்சள் கலந்த நீரில் சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் மஞ்சள் நூலால இந்த குச்சியை சேர்த்து கட்ட வேணுங்க. கட்டும்போது அரண் குச்சியை ஆணாகவும், அதாவது அரச குச்சியை ஆணாகவும் வேப்பங்குச்சியை பெண்ணாகவும் பாவித்து எந்த உறவுகள் சேர வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவர்கள் பெயரை மனதில் நினைத்து கொண்டு அவரவர்கள் சேர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கட்ட வேண்டும். இதை அவரவர்தான் செய்ய வேண்டுமா அல்லது ஒருத்தருக்காக மற்றவர் செய்யலாமா அப்படின்னா தாராளமா தன்னுடைய பிள்ளைக்காக தன்னுடைய அம்மா அப்பா இந்த மாதிரி யாரு வேணாலும் ஒருத்தருக்காக செய்யலாங்க. சகோதரர் சகோதரி இப்படி கூட செய்யலாங்க. இந்த மாதிரி செய்யறது மூலியமாவும் பலன்கள் கிடைக்குங்க. இப்படி கட்டிய இந்த குச்சிய உங்க பூஜை அறையில அப்படியே வச்சிடுங்க போதும். நீங்க பூஜை செய்யும் போதெல்லாம் இதுக்கு தீபம் காட்டி வேண்டிக்கோங்க. பிரிந்த உறவோட சேர்ந்த பிறகு இதை நீர்நிலைகள்ல விட்டு விடலாம். இந்த பரிகாரத்தை பிரிந்த கணவன் மனைவி யாரு வேண்டுமானாலும் செய்யலாங்க. இல்லைன்னா அவங்களோட உறவினர் நண்பர் இப்படி யாரு வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்காக செய்கிறோமோ அவங்க பேரை மட்டும் சொல்லி அந்த குச்சியை கட்டணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த பரிகாரம் செய்யும் போது உங்களை பிரிந்த உறவோட ஒன்று சேர நீங்க எடுக்க வேண்டிய முயற்சியையும் நம்பிக்கையோட தொடங்கணும். நிச்சயமா உங்களை பிரிந்த உறவு உங்களை தேடி வரும். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு எல்லாமே தானா நடந்துரும் அப்படின்னு இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. நீங்க இது இந்த உறவுகள் சேர்றதுக்கான பேச்சுவார்த்தை, அவங்கள போய் பார்க்கறது, அதுக்கான முயற்சி எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து செய்யுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒன்னாதான் இருக்கும், ஆனா அடிக்கடி சண்டை வருது, எங்களுக்குள்ள வந்து ஒன்னா இருந்தாலுமே வந்து பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலைமையில தான் நாங்க வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது திருச்செங்கோட்டுல உள்ள அர்த்தநாதீஸ்வரரை மனதார வழிபட்டு வரணுங்க. ஆஹ் இந்த கோவில்ல போய் நீங்க வழிபட்டு வரும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகமாகும், அவங்களுக்குள்ள அந்நியமும் அந்யோன்யமும் அதிகமாகும். அதே மாதிரி நீங்க குலதெய்வ வழிபாட்டை தவறாம செஞ்சுட்டு வரணும். அப்படி செஞ்சுட்டு வர தம்பதிகளுக்கு இடையில இருந்து வந்த பிரச்சனை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மனக்கசப்புகள் இருந்தாலும் அவங்களுக்குள்ள அது எல்லாமே வந்து சரியாயிடுங்க.
இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ச இந்த மாதிரி முறையில் நம்ம வந்து சரி பண்ணலாம். ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கூட வந்து நமக்கு சில வாஸ்துனால கூட இந்த மாதிரி ஏற்படலாங்க. அதாவது கணவரோட சேர்ந்து வாழ்வாள் அப்படிங்கிறதும் இல்லறம் இனிக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதே சிறந்த வழி அப்படிங்கிறதும் எல்லாரும் தெரிஞ்சதாகி, திருமணமாகி சென்ற எல்லா பெண்களுமே புதிய இடம், புதிய சூழல், புதிய உறவு அப்படின்னு எல்லாத்தையுமே எதிர்கொண்டு கடந்து செல்ல வேணுங்க. நம்மளோட தாய் த தந்தை அதை கடந்து தானே நம்ம ஆளாக்கி இருப்பாங்க. பெரியவங்க குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய நவநாகரிக உலகில் பெரும்பாலான குழந்தைகள் செல்லமா வளர்க்குறாங்க, இல்லைன்னா வளர்க்கப்படுறாங்க. எல்லா விஷயங்கள்லையும் அவங்களுக்கு தேவையானதை பெற்றோர் உடனே வாங்கி கொடுத்துட்றாங்க. தனக்கு தேவையானது உடனே கிடைக்கிறதுனால பெற்றோரின் உழைப்பு, பணத்தின் அருமை இதெல்லாம் பிள்ளைகளுக்கு தெரியறதில்ல. வாழ்க்கையோட எல்லா நிலையிலும் ஏற்ற இறக்கங்கள் உண்டு அப்படிங்கிறதையும் பிள்ளைகள் உணரணும். உங்க மகளது இந்த நிலைக்கு இரண்டு காரணங்களையும் தீர்க்கமா சொல்ல முடியும். அதாவது உங்க பிள்ளைகள் இந்த மாதிரி வந்து கணவனை விட்டு பிரிஞ்சுட்டு வராங்க அப்படின்னா மொதல் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியே நீங்க உங்க மகளை செல்லமா வளர்க்கறதுனால அதே நிலையை கணவர் வீட்டிலும் எதிர்பார்க்கலாம். இந்த எதிர்பார்ப்பு எல்லா இடத்திலும் சாத்தியமில்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். இரண்டாவது, வளர்ப்பு நன்றாக இருந்து அரவணைத்து செல்லும் குணம் இருந்தும் இந்த பிரச்சனை ஏற்பட்டால் நிச்சயம் பெண்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத, மதிக்காத நபர்கள் ஏற்படக்கூடும். இவை இரண்டிற்கும் உங்களோட வீடு மற்றும் உங்களோட மகள் வாழ்கின்ற வீடு இரண்டிலும் நிச்சயமாக தென்மேற்கு மற்றும் கிழக்கு பாதிப்படைந்திருக்கும். குறிப்பாக தென்மேற்குல பூஜை அறை, உள்மூலை மா மாடி படிக்கட்டு, வெளியில பில்லர் வைத்த படிக்கட்டு, கழிவறை, கழிவறை தொட்டி, சமையலறை, நீண்ட நாட்கள் பயன்படுத்தாம உள்ள அறை, வெட்டுப்பட்ட அமைப்பு, கிழக்கு மூடப்பட்ட அமைப்பு, மனை வீடு சரியான திசையில் இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் ஏதாவது ஒன்று நிச்சயமா இருக்குங்க. உங்க வீட்டை வாஸ்து நிபுணர்களை கொண்டு சரியான இடத்துல அமைத்துக்கோங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.